அனைவருக்கும் வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. System.GURU.Markets நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் இன்னும் முழுமையாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். PCB Bancorp, டிக்கர் PCB. அந்த நேரத்தில் தற்போதைய தகவலின் அடிப்படையில் மதிப்பாய்வு உருவாக்கப்பட்டது. மார்ச் 21, 2025. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் PCB Bancorp துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பேங்க் கிளாசிக் 248 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் மொத்த முடிவு 10 இல் 7 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.3 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். 7 புள்ளிகளுக்கு எதிராக PCB Bancorp நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். PCB Bancorp மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். PCB Bancorp 22.5% மாற்றத்தை காட்டியது. 22.6% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் PCB Bancorp 27 cent billion மதிப்புடையது. $1211 பில்லியன் என்ற துணைப்பிரிவு சந்தை மூலதனத்துடன் PCB Bancorp 0.022% பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 29 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $999 பில்லியன் ஆகும். PCB Bancorp 0.029% பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு PCB Bancorp சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 0.022%, இருப்புநிலை மூலதனம் 0.029%. இது சந்தை மூலதன பங்கில் 32% அதிகமாகும்.
சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் 0.026 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் என்பது மூலதனத்தில் 9% ஆகும். நிறுவனத்தின் கடன்களின் விளைவாக மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் செப்டம்பர் 10. 13.2 என்ற துணைப்பிரிவில் சராசரியாக இது துணைப்பிரிவை விட 17% குறைவாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலையை லாப குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $25 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருமானம் $31 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இருப்பதை விட 25.7% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலையிலிருந்து வருவாய் சமநிலை ஏப்ரல் 1. துணைப்பிரிவில் சராசரி 1.5, இது துணைப்பிரிவை விட 7% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் $190 மில்லியன் வருவாய். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $240 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட 26% அதிகம். துணைப்பிரிவு நிறுவனங்களின் செயல்திறனுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை செயல்திறன் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 13%, துணைப்பிரிவுக்கான சராசரி 11.6%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 1.4%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 0.02%. இது சந்தை மூலதன பங்கை விட 10% குறைவு. மேலும் இது நிறுவனத்தின் தற்போதைய சந்தை மதிப்புக்கு இடையே உள்ள முரண்பாட்டை பிரதிபலிக்கிறது. PCB Bancorp அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு 1048,000 டாலர்கள்.
மற்றும் துணைப்பிரிவுக்கு 924,000 டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 13.4%. துணைப்பிரிவு நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவு மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் லாபத்தின் அளவு 96.1 ஆயிரம் டாலர்கள். 69.9 ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 38%. துணைப்பிரிவு நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட நிறுவன பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் விற்பனை அளவு 741 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 601 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 23%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 0.3%, துணைப்பிரிவுக்கான சராசரி 1.9%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 46% அளவை காட்டுகிறது PCB Bancorp. அதே சமயம் துணைப்பிரிவில் இந்த அளவு 52% உள்ளது. சாத்தியமான துணைப்பிரிவின் பங்குகள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. PCB Bancorp நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $18.89. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $22.51 ஆகும். தற்போதைய விலைக்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 19% ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக PCB Bancorp தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. $18.88 விலையில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது.
நிறுவனம் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது அகிம் இண்டெக்ஸ். லாபம் 20.52 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 17 முதல் 24 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஏப்ரல் 20, 2025 அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் WASH ஒரு எதிர் சமநிலை விற்பனை வர்த்தகமாகும். பேலன்சிங் பரிவர்த்தனை குறித்த வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் உண்மையிலேயே முழு உலகிலும் சிறந்த பார்வையாளர்கள்.